வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. ஸோ 9ஆம் தேதி ரிசல்ட்டு 294 அப்படின்னா ரிசல்ட் இறங்கிருச்சுன்பா. ஸோ 294க்கு ஸோ நம்ம கொடுத்த போர்டு வந்து 504 கொடுத்துருக்கோம். ஸோ வந்து 94 அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நம்ம முன்னாடி நாளே வந்து 94 அப்படின்ட்டு கொடுத்துருப்போம். ஸோ அதாவது 8ஆம் தேதியே நம்ம வந்து 594ன்னு கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ மறுநாள் வந்து அடிக்கிறாங்க. ஸோ அதான் இந்த மெத்தேடில் நமக்கு வந்து நேற்று வீடியோ பார்த்துருந்தாவே தெரியும். ஸோ வந்து இந்த நம்பரில் 4 நம்பர்ஸ் கணிப்பில் அதிகமாக 9 தான் கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ 9ங்கிறது வந்திருக்கு. 95ல் கொடுத்துருக்கோம். ஸோ 94ன்னு வந்துருச்சுப்பா. ஸோ இந்த நம்பரை பாக்ஸாக கொடுத்துருந்தா கூட பிசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ ஓகேப்பா, 10ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். ஸோ வந்து இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே ஒரு சூப்பரான வெற்றி, ஃபுல் வெற்றி கொடுக்க முயற்சிப்போம்ப்பா. ஓகேம்பா. ஸோ 10ஆம் தேதி KL 10/8/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி KL மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நண்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ ஆம்பா, கெஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 6 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 4 3 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 8 0 7 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நம்பர்ஸில் 6 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 0 வந்துச்சுன்னா 0 வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ 6 வச்சு ட்ரை பண்ணல. 648, 630, 647, 639, 644, 645 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 6 0 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ இது ஏ போர்ட்லேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம போர்டு கணிப்பில் 6 0 ஆல் போர்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஓகேப்பா. ஸோ இது இல்லாமல் 4 நம்பர்ஸ் கணிப்பு. ஸோ இதில் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தா 362, 962, 959, 660 அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி எடுத்தோம்னா ஏபி 36 96 95 66 அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இந்த கணிப்பில் மட்டும் ஏபிஎஸ்சின்னு எடுத்துருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோம்பா. ஏபி ஏசி 32 92 99 60 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏசி, ஸோ ஏபி தனி, ஏசி தனி. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.